கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பெரிய குமட்டி கிராமத்தில் அமைந்துள்ள பட்டாசு ஆலையில் பயங்கர வெடி விபத்து ஏற்பட்டு ஒரு பெண் பலியாகியுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரம் நமது செய்தியாளர் நாகமுத்து வழங்க கேட்கலாம். நாகமுத்து, இந்த சோக நிகழ்வு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் அருகே உள்ள பரங்கிப்பேட்டை பகுதிக்குட்பட்ட கோமுட்டி என்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா வெங்கடேஸ்வரர் வெடி விபத்து, அந்த வெடி பொருட்கள் தயாரிக்கிற தொழிற்சாலையானது இயங்கி வருகிறது. இந்த தொழிற்சாலை வந்து பாத்தீங்கன்னா சுப்பிரமணி என்பவருக்கு சொந்தமான ஒரு சூழ்நிலையில இங்கு வந்து பத்துக்கும் மேற்பட்டோர் பணியாற்றி வருகின்றனர். இன்று பணிக்கு வந்த லதா என்ற பெண் வந்து அந்த தொழிற்சாலையில வெடிப்பொருட்களை வந்து பணிகளை செய்து கொண்டிருந்த போது அழுத்தம் காரணமாக அதிக வெப்பம் ஏற்பட்டு அங்க வந்து வெடி விபத்தானது ஏற்பட்டிருக்கிறது. இதுல வந்து பணி செய்து கொண்டிருந்த லதா என்ற பெண் வந்து பாத்தீங்கன்னா சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி வந்து பலியாகியிருக்காங்க. இது தொடர்பாக கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா மேலும் இந்த இடத்துல அதிகமான வெடிக்காத பட்டாசுகள் இருந்த நிலையில தீயணைப்பு துறையினர் வரவழைக்கப்பட்டு அங்க வந்து பாத்தீங்கன்னா வெடிபொருட்கள் அனைத்துமே வந்து தண்ணீர் ஊற்றி அணைக்கப்பட்டது. இதனால அங்கு பெரும் பரபரப்பானது ஏற்பட்டிருக்கிறது. குறிப்பாக பணிக்கு சென்ற பெண் வந்து வெடி விபத்துல உடல் சிதறி உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில சோகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. ராம்குமார்.
நாகமுத்து, தகவலுக்கு நன்றி.